ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெற்றி துளசி சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா மகேஷ் வீட்டில் வந்து பண்டிகைக்காக எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டணும் அப்படின்னு நம்ம அஞ்சலியோட அம்மா சொல்கிறாங்க. அப்போ நம்ம மகேஷும் வராங்க. உடனே அந்த இடத்துல மகேஷ் வந்து எதுக்கு இதெல்லாம், இங்கே பாருங்க மாப்பிள்ளை, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதால நம்ம உடம்புல இருக்கிற நோய் நொடியெல்லாம் விட்டு போகும், உடம்பு வந்து குளிர்ச்சியாக இருக்கும். இப்போது வெக்க காலம் வேற இல்லையா, அதனால இதை தேய்ச்சி குளிங்க மாப்பிள்ளை, உடம்புக்கும் நல்லது, சூட்டை குறைக்கும் அப்படின்னதும் ஓகே, இதுக்கு முன்னாடி நான் இப்படிலாம் பண்ணதே இல்லை, நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்லும்போது பண்ணாமல் இருப்பேனா, எங்க குடுங்க தேய்ச்சி குளிக்கிறேன் அப்படின்னதும் ஐயோ மாப்பிள்ளை இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது, கட்டின பொண்டாட்டி தான் பண்ணணும் அப்படின்னதும் என்ன சொல்கிறீங்க? ஆமாம் மாப்பிள்ளை, இதை உங்கள் பொண்டாட்டி தான் உங்களுக்கு தேய்ச்சி குளிப்பாட்டணும் அப்படின்னதும் உடனே அஞ்சலி கிட்ட வந்து கொடுக்குறாங்க. அஞ்சலியும் வாங்கிட்டு போய் மகேஷை வந்து அந்த இடத்துல கியூட்டாக வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா சீயக்காயை வந்து கொடுக்குறாங்க. இதை போட்டு நல்லபடியாக குளிப்பாட்டு மாப்பிள்ளையா அப்படின்னதும் இந்த பக்கம் சீயக்காய் போட்டு நம்ம மகேஷை வந்து குளிப்பாட்டும் போது மகேஷ் வந்து அஞ்சலி கூட கியூட்டாக ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம வெற்றியை தான் காமிக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மேடம் வந்து நம்பணும், அதனால நாமளே நம்மளை அடித்த மாதிரி கட்டை போட்டுட்டு போக வேண்டியதுதான் அப்படின்னுட்டு அவங்கள வந்து நம்ம துளசி வந்து சொன்ன நபர் அடித்த மாதிரி கட்டெல்லாம் போட்டுட்டு நேராக வெட்டி என்ன பண்ணுறாங்கன்னா அஞ்சலியோட வீட்டுக்கு கிளம்புறாங்க. அங்கே பார்த்தோன்னா நம்ம மகேஷ் விருந்துக்கு வந்திருக்காங்க இல்லையா, அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கு பண்டிகை வேறு. ஸோ நம்ம மகேஷுக்கு வந்து விருந்துக்கு ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. எல்லாருமே சூப்பராக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து வெற்றி நொடி நொடி நடிச்சு வராங்க. இதை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. வெற்றி என்னப்பா இதெல்லாம் அப்படின்னு போது லட்சுமி அம்மா என்ன போட்டு அடிச்சுட்டானுங்க அப்படின்னு போது இதை பார்த்து துளசி அதிர்ச்சி ஆகிறாங்க. துளசி தானே அடிக்க சொல்லியிருப்பாங்க. இதனால துளசி யோசிச்சு பார்க்குறாங்க. ஐயோ என்ன இப்படி கையை காலை முறிச்சு வச்சிருக்காரு, ரொம்ப அடிபட்டிருக்கும் போல இருக்கே அப்படின்னு யோசிக்கும் போது என்னப்பா அது என்ன ஆச்சு அப்படின்னு போது என்ன அடிச்சுட்டாங்க லட்சுமி அம்மா அப்படிங்கிறாங்க நம்ம வெற்றி. உடனே பாட்டி வந்து ஏண்டா உண்மையை சொல்லு, நீ அடிச்சியா இல்லை மற்ற யாராச்சும் நான் அடிச்சாங்களா அப்படின்னு போது அட போங்க பாட்டி, யாரோ வேணும்னு என்ன போட்டு இந்த அடி அடிச்சு வச்சிருக்காங்க, எனக்கு எப்படி வலிக்குது தெரியுமா அப்படின்னதும் அச்சோ என்ன பற்றி இப்படி அடிச்சிட்டாங்க, சரிப்பா நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கோம், நீ சாப்பிட்டியா? இல்லை லட்சுமி அம்மா கையில் இப்படி அடிபட்டிருக்கிறப்போ என்னால் சரியா எந்த வேலையும் பார்க்கவும் முடியல, சரியா சாப்பிடவும் முடியல அப்படின்னதும் பாவம் இந்த புள்ளைய போட்டு எப்படி அடிச்சிருக்கானுங்க, அவனுங்க நல்லாவே இருக்க மாட்டானுங்க அப்படின்னு போதும் துளசிக்கு வந்து குற்ற உணர்ச்சியா இருக்கு. சரிப்பா நீ உட்காரு, நானே உனக்கு சாப்பாடு ஊட்டி விடுறேன் அப்படின்னதும் எதுக்கு லட்சுமியம்மா உங்களுக்கு சிரமம், பரவாயில்ல அப்படின்னதும் இதுல என்ன இருக்கு, நீ எனக்கு புள்ள மாதிரி தான் உட்காரு அப்படின்னுட்டு நம்ம அதுக்கப்புறமா லட்சுமி அம்மாவே சாப்பாடு ஊட்டி விடுறாங்க.